இருக்கும் என்பதற்காக அங்கு தமிழர் சங்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மிக தமிழர் சங்கத்தின் ஐயா கூட இங்கு வந்திருக்கிறார், மாநாட்டுக்கு வந்திருக்கிறார். மிக அருமையான ஒரு சங்கம். அடுத்து அதில் ஒரு பகுதியாக இலக்கிய மன்றம் என்று நடத்தப்பட்டு வருகிறது. அதற்கு தனியாக ஒரு தலைவர், அது ஒரு பொறியாளர், டெப்டி சீஃப் இன்ஜினியர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் அதனுடைய தலைவராக இருக்கிறார். நாங்களெல்லாம் அதில் நிர்வாக உறுப்பினராக இருக்கிறோம். வாரந்தோறும் சனிக்கிழமை தமிழர் சங்க கட்டிடத்தில் நாங்கள் கூடுவோம். 6 மணி அளவில் கூடி 8 மணி வரை ஏதாவது ஒரு தலைப்புகளில் பேசுவோம். முதலில் திருக்குறளை வாசித்து அதனுடைய பொருள், பிறகு நாங்கள் ஏதாவது ஒரு தலைப்பில் பேச வேண்டும். ஏனென்றால் தமிழர்களுக்கு Tamil பயிற்சி பட்டறையாக இருக்க வேண்டும். அது தமிழர்கள் அனைவரும் அருமையாக பேச வேண்டும், கருத்துக்களை திக்கட்டும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக அது ஒரு பயிற்சி பட்டறை. நான் ஒரு 10 ஆண்டு காலம் முன்பு வரை எழுதுவதில் மட்டும் என்னுடைய நாட்டம் இருந்தது. பேசுவது என்றால் ஒரு பயம், மேடை ஏறி பேசுவது என்றால் ஒரு நடுக்கம் இருந்தது. இந்த மாதிரி பயிற்சி பட்டறைகள், அருமையான பயிற்சி பட்டறைகளை எங்களை எல்லாம் உருவாக்கின என்று சொல்ல வேண்டும். வானொலியில் கொடுத்திருக்கின்றோம் பல நிகழ்ச்சிகள். தமிழர் என்று நீங்கள் வந்தால் போதும், அந்த இலக்கிய மன்றத்திற்கு வரலாம், Tamil சங்கத்திற்கு வரலாம். மிக அருமையான ஒரு இடம், ஜாதிகள் மதங்கள் இல்லாத ஒரு இடம், அனைத்து மாநில மக்களும் இணைந்து வாழக்கூடிய இடம். எங்களுக்குள் எந்த பேதமும் எந்த வேற்றுமையும் கிடையாது. அவை அனைவரும் ஒரு எந்த மத சண்டையும் ஜாதி சண்டை என்பது அங்கு வந்ததே கிடையாது. அடுத்தது முக்கியமாக பிச்சைக்காரர்கள் கிடையாது. எங்கள் தீவுகளில் பிச்சைக்காரர்களே கிடையாது. இதெல்லாம் ரொம்ப பெருமையாக நான் நினைக்கின்றேன். இங்கு எதையெல்லாம் உருவாக்க வேண்டும் என்று அனைத்து இவர்களும் கனவு காண்கிறார்களோ, மிக அருமையான ஒரு அந்தமானை குட்டி இந்தியாவை அங்கு உருவாக்கியிருக்கிறோம் என்பதில் மிக மிக மகிழ்ச்சியுடன் அங்கு சென்றவுடன் வேலையை 10 நாட்களில் ஒரு அரசு பணி கிடைத்தது அன்று. இன்று அங்கும் வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது. ஆனால் ஒரு வேலை கொடுத்த பூமி அந்த பூமி, சுதந்திரத்திற்காக ரத்தம் சிந்திய பூமி, வீர் சாவர்கர் என்று சொல்வார்கள், வாழ்ந்த பூமி. அந்த செல்லுலார் அந்த ஜெயிலுக்கு, அந்த சிறைச்சாலைக்கு சென்றால் எந்த நாட்டுப்பற்று இல்லாத ஒரு எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, நாட்டுப்பற்று அப்படி துடித்து எழும். அந்த நிமிர்ந்து நிற்கக்கூடிய சிறையின் சுவர்கள் உங்களுக்கெல்லாம் அந்த நாட்டுப்பற்றை ஊட்டும். கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் அந்தமானுக்கு வந்து அந்த ஒரு நாட்டுப்பற்று உணர்வை நீங்கள் பெற வேண்டும். மிக அருமையான ஒரு இயற்கை அழகு கொட்டி கிடக்கக்கூடிய இடம். எந்த தொழிற்சாலையும் கிடையாது. அதனால பொல்யூஷன் என்று சொல்வார்கள், எந்த இதுவும் அங்கே இல்லை. அருமையான ஒரு, நீங்கள் வருவதற்காக நீங்கள் கல்கத்தாவிலிருந்து வரலாம் அல்லது சென்னையிலிருந்து வரலாம். கப்பல்கள், பயணி கப்பல்கள் அங்குதான் இருக்கின்றன. 3 நாட்கள் ஆகும். மினிமம் 1500 ரூபாய் வந்து அங்கே பங்க் டிக்கெட்டுன்னு சொல்வார்கள். இங்கு உள்ள புகைவண்டியில் எப்படி இருக்கிறதோ அதுபோல சீட்டு வசதிகள் இருக்கும். மினிமம் வந்து 1500, 7000 சில்லற வரையும் இருக்கு டிலக்ஸ் கேபின் என்று. 3 நாட்கள் ஆகும். அங்கேயே 3 இடங்களில் உணவுகள் வழங்கப்படுகின்றன.
40 ரூபாய் வரை ஒரு வேளை உணவுக்கு ஆகும். அப்படி இல்லை என்றால் விமானத்தில் வரலாம், 2 மணி நேரத்தில் வரலாம். அது வந்து உங்களுக்கு நல்ல நம்ம முன்னாலேயே கொஞ்சம் முன்னாலேயே நம்முடைய பயணத்தை திட்டப்படுத்தி கொண்டோம் என்றால் 4000 ரூபாய்க்கு கூட பயண இது கிடைக்கும், சீட்டு கிடைக்கும். ஆனால் ரொம்ப இந்த மே ஜூனில் வந்து ரொம்ப அதிகமான டிமாண்ட் சொல்லுவாங்களே, பற்றாக்குறை ஏற்படும். 19,000 இப்பொழுது டிக்கெட். அதே இது 4000 ரூபாய்க்கு முன்னால் ஒரு 6 மாதம் 5 மாதம் முன்பு வாங்கிவிட்டோம் என்றால் கிடைக்கும். yatra.com போன்ற அந்த இது மாதிரி இதில் சென்றோம் என்றால் முன்னாலேயே நாம் நமது பயணச்சீட்டை உறுதி செய்து கொள்ளலாம். கல்லூரி ஜெயநாராம் கல்லூரி என்று அங்கே எல்லாமே வந்து மத்திய புதுச்சேரி பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு ஒரு பள்ளி ஒரு கல்லூரி இந்த அந்தமானில் இருக்கிறது. மாயாபந்தர் என்ற ஒரு இன்னொரு மாவட்டத்தில் அங்கு ஒரு கல்லூரி இருக்கிறது, மகாத்மா காந்தி கல்லூரி என்று. அடுத்தது ஒரு அந்த அம்பேத்கர் பாலிடெக்னிக் கல்லூரி, தொழில்நுட்ப கல்லூரி இருக்கிறது. மருத்துவ கல்லூரியோ பொறியியல் கல்லூரியோ அங்கு இல்லை. அவர்களெல்லாம் முக்கிய பூமிக்குத்தான் வர வேண்டும். அங்கு அரசு ஒதுக்கீடு செய்திருக்கிறது. அந்த ஒதுக்கீடை பெற்று இங்கு வந்து நாம் படிக்கலாம். ஆனால் மிக அருமையான, இருப்பதற்கு ஒரு அருமையான ஒரு இடம், ஒரு அதான் மனிதத்துவம் இருக்கக்கூடிய அருமையான ஒரு இடம். கண்டிப்பாக அனைவரும் வாருங்கள். அந்தமான் உங்களை எல்லாம் வரவேற்கிறது. நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம்.
உட்காருங்க, மேலே உட்காரியா? வாங்க வாங்க.
ஒரு சிறிய கவிதை. நான் சேலம் மாவட்டம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருக்கிறேன். MA MPhil PhD முடித்திருக்கிறேன். நங்கவள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் என்னுடைய கவிதை இங்கு ஒலிக்க வேண்டும் ஒரு ஆசை. ஒரு 2 நிமிடம் எனக்காக ஒதுக்குங்க. என்னுடைய கவிதையின் பெயர் தமிழுக்கு வணக்கம். இந்த வார்த்தை இங்கே சொல்ல வேண்டும் என்று எனக்கு கிடைக்குமா என்று ஏங்கினேன். அந்த நிமிடம் கிடைத்து விட்டது. அவையில், அதாவது மேடையில் தமிழுக்கு வணக்கம் என்று ஒரு வார்த்தை ஏனும் சொல்ல வேண்டும் என்று நினைத்து நான் வந்தேன். அந்த நொடி கிடைத்து விட்டது. என்னுடைய கவிதையின் பெயர் தமிழ்கண்ணி. தமிழ்கண்ணி என்ற கவிதையின் பெயர். Tamil தானே என எண்ணாமல் Tamil தேனே என நினைத்து Tamil என்ற சொல்லை தொடர்ந்து உச்சரித்தால் அமிழ்து என ஒலிக்கும் அதிசயம் உலக அதிசயம் அல்ல. Tamil தானே என எண்ணாமல் Tamil தேனே என நினைத்து Tamil என்ற சொல்லை தொடர்ந்து உச்சரித்தால் அமிழ்து என ஒலிக்கும் அதிசயம் உலக அதிசயம் அல்ல, அகில பேரண்ட அதிசயம். கருவறையில் இருக்கும் உயிரின் ஒலி வெளியுலகிற்கு கேட்பதில்லை. கருவறையில் இருக்கும் உயிரின் ஒலி வெளியுலகிற்கு கேட்பதில்லை. எனது இதயத்து மகிழ்வின் ஒலியும் அதுபோலத்தான். எனது இதயத்து மகிழ்வின் ஒலியும் அதுபோலத்தான். ஊனாக உடலாக, நரம்பாக எலும்பாக, உடலில் ஓடும் குருதியாக, உள்வாங்கும் சுவாச காற்றாக என்னில் கலந்தது Tamil. ஊனாக உடலாக நரம்பாக எலும்பாக, உடலில் ஓடும் குருதியாக, உள்வாங்கும் சுவாச காற்றாக என்னில் கலந்தது Tamil. உயிர் தன்னில் உறைந்தது Tamil. உயிரும் Tamil, உணர்வும் Tamil, உதயமாகும் கருத்தும் Tamil, இதய துடிப்பும் Tamil. உயிரும் Tamil, உணர்வும் Tamil, உதயமாகும் கருத்தும் Tamil, இதய துடிப்பும் Tamil.
கன்னி தாயாம் தமிழன்னையின் கணக்கற்ற குடவிகள் நாம். கன்னி தாயாம் தமிழன்னையின் கணக்கற்ற குடவிகள் நாம். அக்கன்னி தமிழுக்கு இன்று கொங்கு நாட்டில் முடிசூட்டு விழா. அக்கன்னி தமிழுக்கு இன்று கொங்கு நாட்டில் முடிசூட்டு விழா. இந்த அரசவைக்கு Tamil கண்ணி அசைந்து வரும் அழகை பார்க்கிறேன். இந்த அரசவைக்கு Tamil கண்ணி அசைந்து வரும் அழகை பார்க்கிறேன். புலவரும் புரவலரும் தோளோடு தோள் சேர்த்து நடந்து வர Tamil கண்ணியின் விழியசைவு தன் பக்கம் திரும்பாதா என தமிழர்கள் ஏங்கி நிற்க, Tamil கண்ணியின் விழியசைவு தன் பக்கம் திரும்பாதா என தமிழறிஞர்கள் ஏங்கி நிற்க, பாவலர்கள் பாயிரம் பாட ராஜமாதாவின் நடையழகு, இமயத்தின் கம்பீரம், தென்றலின் புன்சிரிப்பு, இதோ அவள் வருகின்ற பாதையிலே சந்தன மலர்கள் தூவ அகிலதன் மனம் பரவ, இக்கண்ணியின் அழகு கண்டு இசை கருவிகளும் சற்றே தயங்கி பின்னரே இயங்கத் தொடங்க, இக்கண்ணியின் அழகு கண்டு இசை கருவிகளும் சற்றே தயங்கி பின்னரே இயங்கத் தொடங்க, வானவரும் வாழ்த்து கூற இதோ தமிழெண்ணெய் பவனி வந்து இன்பமாய் அரியணையில் அமர்ந்து விட்டாள். இதோ தமிழெண்ணெய் பவனி வந்து இன்பமாய் அரியணையில் அமர்ந்து விட்டாள். திகட்டும் முத்தமிழ் கலைஞர் திமுக தலைவர், திமுகங்கிறதுங்க திகட்டும் முத்தமிழ் கலைஞர் திமுக, திகட்டும் முத்தமிழ் கலைஞர் Chemmolzhi என்ற மகுடத்தை தம் திருக்கரத்தால் சூட்டுகிறார். சூரியன் உற்சாகமாய் வலம் வருகிறான். வாழ்க என்ற வானளாவிய ஒலி, வளர்க என்ற விண்ணளாவிய ஓசை, சந்தங்கள் சிந்து பாடுகின்றன, Tamil சொந்தங்கள் சொக்கி நிற்கின்றன. சந்தங்கள் சிந்து பாடுகின்றன, Tamil சொந்தங்கள் சொக்கி நிற்கின்றன. ஆனந்த கண்ணீர் அனைவரின் விழியில், ஆனந்த கண்ணீர் அனைவரின் விழியில் பூமாலையோடு பாமாலைகள் சூட்ட முடிசூட்டு விழாவின் பரிசளிப்பாக தமிழன்னையின் அடிபணிந்து கதை கவிதை கட்டுரை என அகிலம் முழுவதும் அழைக்கப்பட்ட அனைத்து அறிஞர்களும் அழகாய் விருந்து படைக்கின்றனர். பூமாலையோடு பாமாலைகள் சூட்ட முடிசூட்டு விழாவின் பரிசளிப்பாக தமிழன்னையின் அடிபணிந்து கதை கவிதை கட்டுரை என அகிலம் முழுவதும் அழைக்கப்பட்ட அனைத்து அறிஞர்களும் அழகாய் விருந்து படைக்கின்றனர். இன்று பஞ்சபூதங்களும் பரவசமடைந்தன, ஐவகை நிலங்களும் கிளர்ச்சி அடைந்தன. ஓரினமாய் Tamil மக்கள் இருவகை கருத்தேதுமின்றி முத்தமிழின் முடிசூட்டு விழாவிற்கு நாற்றிசையிலிருந்தும் ஐவகை நிலங்களிலிருந்தும் அறுசுவை உண்டியோடு ஏழு ஸ்வரங்களின் இசையோடு அஷ்டதி கஜங்கள் பிடிர நவ கோள்களும் வாழ்த்துரைக்க என் கன்னி தமிழுக்கு இன்று முடிந்தது கனகாபிஷேகம். Tamil Chemmolzhi வாழ்க, தாய் Chemmolzhi வாழ்க. உயர்தனி செம்மொழியாய் தரணியில் இனிய ஓவிய கலை போல் குணகடலோடு அனைத்தும் வாழ்த்து கூற இயற்கை இனிய சாமரம் வீச இச்செம்மொழி உள்ளளவும் இவ்வுலகம் இனிதே வாழும். இச்செம்மொழி உள்ளளவும் இவ்வுலகம் இனிதே வாழும். இச்செம்மொழிக்கு தீங்கு நேரின் இனி ஒரு கடற்கோளால் இவ்வுலகம் வீழும். இச்செம்மொழிக்கு தீங்கு நேரின் இனி ஒரு கடற்கோளால் இவ்வுலகம் வீழும். வாழ்க Tamil.